நாற்பது ஹதீசுகள் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்து போனதற்கு பின்னால் கபரிலே உயிருள்ளவர்களால் நன்மையை சேர்க்க முடியும் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது அத்தனை ஹதீசுகளும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பிரபலமான ஒரு நபிமொழி, எந்த வகையிலெல்லாம் ஒரு மையத்துக்கு நம்மாலே நன்மையை சேர்க்க முடியும். சுனனை இப்னு மாஜாவிலே பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ், இன்னமிம்மா யல்ஹகுல் முஃமின மின் பஅதி மௌத்திஹி மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி. ஒரு மனிதர் மௌத்தானதற்கு பிறகு அவருடைய கபருக்கு போய் சேருகிற நன்மைகளில் முக்கியமானது இல்மன் நஷரஹு, அவர் பரப்பிய கல்வி அது போய் சேரும். அதுக்கப்புறம் வலதன் சாலிகன் தரக்கஹு, அவங்க விட்டுட்டு போன நல்ல பிள்ளைகள் அவங்க துஆ செய்வாங்க, அந்த துஆ போய் சேரும். முஸ்ஹஃபன் வர்ரசஹு, அவர்கள் பதிப்பித்து போன புத்தகங்கள், இஸ்லாமிய நூல்கள், கிதாபுகள், குர்ஆன் இது போன்ற ஏடுகள், அதனுடைய நன்மை போய் சேரும். அவ் மஸ்ஜிதன் பனாஹு, அவர்கள் வாழ்க்கையிலே கட்டி வைத்த பள்ளிவாசல், அதிலே தொழக்கூடியவர்களின் நன்மை அந்த பள்ளிவாசலை கட்டி வைத்தவர்களுக்கு போய் சேரும். அவ் பைத்தன் லி இப்னி சபீலி பனாஹு, வழிப்போக்கர்களுக்காக வெளியூர்காரர்களுக்காக சத்திரம் மடத்தை போல ஏதாவது இவர் கட்டி வைத்த அறைகள், அந்த கட்டடம், அதனுடைய நன்மை போய் சேரும். நகரன் அஜ்ராஹு, பொதுமக்களின் நன்மை கருதி இவர் தோண்டி வைத்த ஆறு போய் சேரும். அதுக்கடுத்தது சதகத்துன் தசத்தக பிஹா, அந்த மையத்துக்காக வேண்டி செய்கிற எந்த தான தர்மமும் போய் சேரும். இப்படி ஏழு வகையான கபருக்கு போய் சேருகிற விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கூறி அவ்வாறு செய்வதற்கு வலியுறுத்துகிறார்கள். இன்றைக்கு இறந்து போனால் அப்படியே தூக்கி போட்டுறது தான், அவ்வளவுதான். அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. அவன் வாழ்க்கையில செஞ்சது மட்டும்தான் அவனுக்கு, வேற எந்த நன்மையும் செய்யாத போய் சேராது என்றெல்லாம் பரப்பி விடப்பட்ட தவறான பிரச்சாரங்களால் இன்றைக்கு மௌத்தானவர்களுக்கு போய் சேருகிற நன்மைகள் குறைந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு இறந்து போனதற்கு பிறகு துஆ செய்யாத பிள்ளைகள் இருக்கிற ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அந்த பெற்றோர்கள் பாவம், உண்மையாகவே பரிதாபம் அவர்களுடைய நிலைமை. மார்க்கமெல்லாம் தெரிந்தேன் என்று சொல்லுகிறான், ஆனால் பெற்ற தாய் தகப்பனுக்கு துவா செய்யறதில்லை, காரணம் அதுவெல்லாம் போய் சேராது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு தவறாக வழிநடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். முதல்ல நாம புரிஞ்சுக்கணும், உயிருள்ளவர்களை விட மௌத்தா போனவர்கள் தங்களுடைய கபறுகளில் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், ஏதாவது நன்மை வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். எந்த அளவிற்கு ஹதீசுகளில் வருகிறது என்றால், தண்ணீரிலே மூழ்கி போன ஒருவன் தன்னை காப்பாற்றுமாறு கைகளை தூக்கி கொண்டு யாராவது காப்பாற்றுங்களேன் என்று அலறுவான் அல்லவா, கைகளை தூக்கி காட்டுவான் அல்லவா, மூழ்க போகிற அந்த அபாயத்திலே இருந்து தன்னை மீட்டுக் கொள்ளுவதற்கு போராடுவான் அல்லவா? அதுபோல மௌத்தானவர்கள் உயிருள்ளவர்களிடமிருந்து நன்மைகளை கபரிலே எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் துஆவுக்கு தேவையானவர்களாக இருக்கிறார்கள், உயிருள்ளவர்களை விட அதிகமாக. அதனால் தான் வஃபாத்தானவர்களுக்காக, மர்ஹூம்களுக்காக துஆ செய்ய வேண்டும்.